அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. தமிழக பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்குகளில் காற்றின் திசை மாறுபாடு பகுதி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் கடுமையான வெப்பம், வறட்சி காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு நற்செய்தி ஒன்று வந்துள்ளது. பல மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் ஆரஞ்சு எச்சரிக்கையும் கொடுத்திருக்கிறது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்குகளில் காற்றின் திசை மாறுபாடு பகுதி நிலவுகிறது. இதன் காரணமாக ஒரு சில இடங்களில் மழை பெய்தும் வருகிறது. நேற்று தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கு மழை குறித்த மஞ்சள் அலர்ட்டும் கொடுக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் வெப்பத்தின் தீவிரம் குறையவில்லை. நேற்று மட்டும் தமிழகத்தில் 14 மாவட்டங்களில் வெயிலானது 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டை கடந்து பதிவானது. அதிகபட்சமாக கரூரில் 42 டிகிரி செல்சியஸும் அடுத்தபடியாக ஈரோட்டில் 42 டிகிரி செல்சியஸும் பதிவானது. எல்னினோ வருகையால் நடப்பாண்டில் வெப்பச்சலனம் காரணமாக மழை பரவலாக பெய்யும். மேலும் தென்மேற்கு பருவக்காற்று மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தொடர் கனமழையையும் தற்போது வானிலை முன்மையம் கணிப்பின் அடிப்படையில் நடப்பாண்டு கனமழை பெய்வதை உறுதி செய்யும் என தெரிவித்திருக்கிறார். இதேபோல இந்திய வானிலை ஆய்வு மையமும் தெரிவித்திருக்கும் நிலையில் வரும் வாரங்களில் தமிழகத்தில் நல்ல கனமழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அடுத்த 7 நாட்களை பொறுத்த அளவில் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்றும் நாளையும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும், ஏனைய தமிழக மாவட்டங்கள், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலையை நிலவக்கூடும் எனவும், மே 3ஆம் தேதி தொடங்கி 5ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும், மே 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அடுத்த 5 தினங்களுக்கான அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்த அளவில் இன்று தொடங்கி மே 3ஆம் தேதி வரை அடுத்த 2 தினங்களுக்கு தமிழக உள் மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பநிலையானது 2 டிகிரி செல்சியஸ் வரை படிப்படியாக உயரக்கூடும் எனவும், இதே மே 4 மற்றும் 5ஆம் தேதிகளில் அதிகபட்ச வெப்பநிலையானது 2 டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும் எனவும் குறையக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இந்நிலையில்தான் அடுத்த 2 மணி நேரத்தில், அதாவது இரவு 7 மணி வரை வட மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருக்கிறது. இதனால் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பால் வட மாவட்ட மக்கள் தற்போது மகிழ்ச்சி அடைந்தும் உள்ளனர்.